அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். இப்போ ஒரு ஒரு நாலு நாள் முன்னாடி வந்து ஒரு பொண்ணு எனக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஏதோ கல்லூரியில் நான் பேசுனதை வச்சு என்னோடய தொலைபேசின்னு எடுத்து பேசினாங்க. அவங்க வந்து ஏதோ வேலைக்காக வந்து ரெஸ்யூம் அந்த சாரி ரெஸ்யூம் எல்லாம் அனுப்புங்க, உங்களுக்கு இது ஆத்தூர்கார பொண்ணு அனுப்புங்கன்னு சொன்னாங்கன்னு எல்லாத்தையுமே அவங்க அனுப்பியிருக்காங்க. எல்லா டீட்டெயிலும் இன்னும் அவங்களோட நல்ல ஃபோட்டோ அனுப்புங்க, இது அனுப்புங்க, அது அனுப்புங்கன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு இதுக்கப்புறம் மாதம் உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி எல்லாமே காமிச்சிருக்காங்க. கூகுளில் போய் பார்த்தாங்களாமா, அதுலேயும் அவங்களோட அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துச்சாமா. அந்த பொண்ணு அதை நம்பி எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த வேலை கிடைக்கணும்னு இவ்வளோ பணம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணும் வந்து பணம் கட்டியிருக்காங்க. அம்மா அப்பா கிட்ட சொன்ன பணம் ஒன்று, இந்த பொண்ணு கட்டின பணம் ஒன்று, வெளியில் வாங்கி ஏதோ ஒன்று பண்ணி அவங்க கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த வேலைக்கான அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு ரெண்டு மாதம் பார்த்துருக்காங்க, வரவே இல்லை. ஏமாற்றிட்டாங்க. திருப்பி அந்த பொண்ணு வந்து கூப்பிட்டு கேட்டால், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, இல்லைன்னா இங்கே வாங்க, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வயசு பொண்ணு, கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ அது வேற, மொத்தத்தில் பொண்ணு. ஆனால் இப்போ அந்த அந்த பொண்ணுக்கு அந்த பணமும் போச்சு, அவளோட ரெஸ்யூம் அந்த ஃபோட்டோ ஃபுல் டீட்டெயில்ஸும் அங்கே போயிடுச்சு, வேலையும் கிடைக்கல, வீட்லேயும் முழுசாக சொல்ல முடியாது, மன உளைச்சல், தேவையில்லாத டென்ஷன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு எதா வேறு வழியே தெரியல, நீங்கள் பேசிட்டு போனது ஞாபகம் இருந்துன்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில அறிவுரைகள் சொல்லி எதை கண்டும் பயந்துக்காதீங்க, கண்டிப்பாக நேராக காவல்துறைக்கு போங்க, என்ன நடந்தது, என்னென்ன பேப்பர்ஸ் இருக்குது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக நம்ம காவல்துறை வந்து அதுக்கான தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னோம். திருப்பி கூப்பிட்டு இல்லை நான் பேசியிருக்கேன், இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்லபடியாக பணம் திருப்பி கிடைக்கணும், அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணுறோன்னா கூட கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. படிக்காதவங்க ஓகே, தெரியாமல் ஏமாந்துடுறாங்க ஓகே. இப்போ எங்கள் கடையில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட போய் ஒரு ஐநூறுரூவா பணம் ஏடிஎம் கார்டில் எடுத்துகிட்டு வாமான்னு சொன்னேன். அந்த பொண்ணு சாரி இரநூறுவா எடுத்துகிட்டு வாமான்னேன். மெசேஜ் ஐநூறுரூவாய்க்கு வந்துச்சு. சரி ஐநூறுரூவாயை எடுத்துட்டா போல இருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பார்த்தா கையில் இரநூறுவா தான் இரநூறுவா ஏமானா எனக்கு எடுக்க தெரியாது, பக்கத்துல இருந்த அண்ணாவை எடுக்க சொன்னேன் அப்படின்னாங்க. முந்நூறுரூவா அவர் எடுத்து கொடுத்து முந்நூறுரூவா எடுத்துகிட்டு போயிட்டான். யாருன்னு நம்ம போய் கண்டுபிடிக்கிறது? ரொம்ப வந்து யாரும் உழைக்கிறதுக்கு தயாரில்லை. ஏமாத்துறதுக்கு பண்ணுற பிளானை உழைக்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு பண்ண நல்லா இருக்கலாம், ஆனால் ஏமாத்துறதுக்கு தான் ரொம்ப த தெளிவாக பிளான் பண்ணுறாங்க. தயவு செய்து எல்லாரும் பெ பெண் பிள்ளைகள் பசங்க எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு ரெஸ்யூம் இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் அனுப்பாதீங்க. முதல்ல பணத்தை கொடுக்காதீங்க. நீங்களே வேலைக்கு போய் சம்பாதிக்க போகிறீங்க, நீங்கள் எதுக்கு பணம் கட்டுறீங்க? பணம் கட்டுறப்ப அது வீட்டுக்கு தெரியாமல் கட்டுறது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்போ அந்த பொண்ணு என்ன பெருசாக பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஓரளவுக்கு என்கிட்ட சொன்னதுக்கே போதும், இதுக்கு மேலே எதுவும் இது பண்ண வேண்டாம், கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்கோம்.